உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அவங்க என்ன தான் இது இதில் ஒன்றும் அரசியல் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இது திட்டமிட்டு வேணுனே செய்கிறது தான் ஏன்னா இப்போ பிஜேபி இது எப் எப்போ வந்து நம்ம முருகனை எடுக்குதுன்னு நீங்கள் பார்க்கணும் இப்போ இந்து முன்னணி இங்கே இந்து மக்கள் வச்சு விஸ்வந்து பரிசுத்து ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் தனித்தனி அமைப்பு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் எல்லாம் ஒரே பாரதிய ஜனதாவின் கிளைக்கழகங்கிறது தான் அவங்க இவ்வளோ நாளாக வந்து விநாயகரை தான் பிள்ளையரை தான் போற்றிக்கிட்டு இருந்தாங்க அதை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க அது இங்கே ஒன்றும் இதாக இல்லை என்னோடனா இப்போ தமிழருக்கு இருக்கிற பெருங்குறியீடு வந்து இங்கே முருகன் தான் சிவனையும் தொட்டு பார்த்தாங்க அது ஒன்றும் சரியாக வரல இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒன்று ஒன்று செய்கிறாங்க வட பகுதியில் வந்து ராமரை வச்சு வேலை செஞ்சாங்க இப்போ அது வந்து அயோத்தியிலே அவங்க தேர்தலில் தோற்ற பிறகு அது எடுப்பல்ல ராமர் கோவில் கட்டி முடித்த பிறகு அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு இந்த கோயில் கோயில் ஒன்று மசூதியை கோயில் கோவில் போது அந்த பிரச்சனைகளை வச்சு வளர்ந்தாங்க அது முற்று பெற்றுச்சு கேரளாவில் நுழைவுக்கு ஐயப்பனை கையில் எடுத்தாங்க அது அதுவும் சரி வரல ஏன்னா இவங்களை நீங்கள் நல்லா ஆழ்ந்து கம்பிங்க மக்களுக்கான பிரச்சனைகளை தொடரதே இல்லை ஏன்னா மக்களுக்கு பிரச்சனைகளை தந்ததே இவங்க தான் அங்கங்கே எது ஆழ்ந்த மக்களின் நம்பிக்கை பெற்று போற்றுவதற்குரிய இறையாக இருக்கோ அதை தொடருது அந்த உணர்ச்சியை வந்து எளிதாக பற்றிக்கிறோம் அங்கே ஐயப்பன் எடுத்தாங்க அதுவும் செல்லலை அது ஏன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் ரெண்டு வலுவாக எழுத்து வீழ்த்திட்டாங்க இப்போ இங்கே வந்து முதல்ல தொடக்கத்தில் இருந்து பிள்ளையாரை கொண்டு வந்து பார்த்தாங்க அது சரி வரலை இப்போ திட்டமிட்டு முருகனை சொல்கிறாங்க இவ்வளோ ஒரு கேள்வி இவ்வளோ இவ்வளவால் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க முருகன் என்னமோ நேற்று திடீர்னு தோன்றிய கடவுள் போலவும் தமிழருங்கிற இனம் தோன்றிய தொன்பம் தொட்டு அவர் எங்கள் கூட இருக்கிற எங்கள் இறை தமிழனுடைய பெரும் குறியீடு எல்லாவற்றையும் நீ அபகரிச்சிட்டீங்க எங்கள் சிவனை எங்கள் மாயோனை எங்கள் எல்லா எங்கள் ரா திருமால் பெருமாளைலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அது கடைசியாக நீங்கள் வல்லுவனுக்கு காவியை கட்டி பார்த்தீங்க அதுவும் எடுபடலை அப்போ சிவனைலாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அவர் தொட முடியாத இருக்கிற ஒரே ஆள் எங்கள் இறை முருகன் மட்டும்தான் இப்போ அதை தொட்டு பார்க்குறீங்க அப்படி இல்லை நீங்க தொடக்கத்திலிருந்து நான் இறை மறுப்புல இருந்தேன் அப்புறம் ஒரு தேசியன விடுதலைக்கு வரும்போது என்னுடைய வழிபாடையும் சேர்த்து மீட்கிறது தான் என்னுடைய பெருங்கடமே இருக்கு ஒரு தேசியனத்தின் விடுதலையில மொழி இனம் கலை இலக்கியம் பண்பாடு மெய்யியல் வழிபா எல்லாத்தையும் சேர்த்து மீட்கணும் அப்ப அப்படி வரும்போது எங்களுடைய இறை தேடி வேறு தேடி நான் போகும்போது என்னுடைய நாங்கள் வந்து இப்பதான் முருகனை தெரியுது அப்படின்னா நீங்க எடுத்தோன்னே தொற்றுக்கணும்ல அதை விட்டுட்டு நீங்க இவ்வளவால விநாயகர் சதுர்த்தி தானே போட்டிங்க இப்ப திடீர்னு முருகன் மாநாடு ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிபர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்